கண்ணியமிக்கவர்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் தஆலா கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு குர்ஆன் ஷரீஃபின் வழியாக அழகான ஒரு உதாரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறார். என்ன உதாரணம்? ஒரு ஆடையை போல் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றார். ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன்ன. அவர்கள் பெண்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் ஆண்கள் அவர்களுக்கு ஆடை. கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் ஆடையாக திகழ வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறார். ஆடை என்பது மனிதனுடைய விசேஷ அம்சம். உலகத்தில் மனிதனை தவிர வேற யாரும் ஆடை அணிவதில்லை. மனிதன் மட்டும்தான் ஆடை அணிகிறான். உலகத்துல எந்த பிராணிகளும் ஆடை அணிகிறது. அதனாலதான் மனித பொம்மைகள் எத்தனையோ இருக்கிறது. குரங்கு பொம்மை இருக்குது, அந்த பொம்மை இருக்குது. மனித பொம்மைக்கு மட்டும்தான் ட்ரெஸ்ஸும் போடுறாங்க. ஏன்னா மனிதன் தான் ஆடை அணிகிறான் என்ற காரணத்தினாலே உலகத்தில் வேறு எந்த பிராணிகளும் ஆடை அணிவதில்லை. ஆடை என்பது மனிதனுக்கு விசேஷமானது. அதாவது உணவு, இந்த மாதிரி உடை, உறையுள், இந்த மூணு முக்கியம் சொல்றாங்க இல்லையா? உணவு இல்லாம கூட அல்லது யாரிடத்தில் யாசித்தாவது கூட கழித்து விடலாம். உறையும் கூட எங்கேயாவது வாடகைக்கு இருந்து கூட கழிச்சிடலாம். ஆடை இல்லாமல் எப்படி கழிக்க முடியும்? ஆடை இல்லாமல் மனிதன் அலைய முடியுமா? எனவே ஆடை என்பது மனிதனுடைய விசேஷத்தன்மை. அல்லாஹ் இன்னும் குர்ஆனிலே சொன்னான், ஷைத்தானுடைய முதல் வேலையே ஆடையை களை செய்வதுதான். ஷைத்தானுடைய முதல் வேலையே ஆடையை களை செய்வதுதான். சுவனத்தில் இருந்தார்கள் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம். சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியை சாப்பிட்ட காரணத்தினாலே ஆடை களைந்தது. ஷைத்தானுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்ட காரணத்தினால் என்ன விளைவு வரும் கட்டுப்பட்டால் என்று அல்லாஹ் சொல்கிறான். யா பனி ஆதம லா யஃப்தினன்னக்கும் ஷைத்தானு கமா அஹ்ரஜ அபவைக்கும் மினல் ஜன்னதி யன்சிஉ அன்ஹுமா லிபாஸஹுமா லியுரியஹுமா சௌஆத்திஹிமா. அல்லாஹ் சொல்கிறான், ஷைத்தான் செய்கிறான், அவனுடைய வேலை என்னன்னு சொன்னா உங்களுடைய ஆடையை உங்களை விட்டு கலக்க செய்கிறான், உங்களை நிர்வாணமாக்குகிறான், மனிதத்தன்மை இழக்க செய்கிறான் என்று அல்லாஹ் தஆலா ஷைத்தானுடைய அந்த செயல் மனிதனுடைய ஆடையை களைய செய்வதுதான் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறார். சரி, இந்த கணவன் மனைவி விஷயத்துக்கு அல்லாஹ் தஆலா ஏன் ஆடை உதாரணமா சொன்னான்? மக்கள் எத்தனையோ விஷயங்களை உதாரணமா சொல்றாங்க. அம்மை மிதித்து அருந்ததி வார்த்து அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஒவ்வொருத்தர் உதாரணம் சொல்றாங்க. அப்ப ஆடை ஏன் உதாரணமா அல்லாஹ் தஆலா சொன்னா என்று சொன்னால், முதல் விஷயம், பால் உறவு என்பது வெட்கப்படத்தக்கதல்ல.
நிக்கா செய்யறதுங்கிறது பாலுறவு சம்பந்தப்பட்ட இந்த காரியம் வெட்கப்படத்தக்கதல்ல, ஆடை போல் அவசியமானது. அது ஆடை போல் அவசியமானது. அதே நேரத்தில் ஆடை மாதிரி கொஞ்சம் மறைவாக இருக்கணும். ஆடை போல் அது மறைவாகவும் இருக்க வேண்டும். ஆடை போல் அவசியமானது என்பதை அல்லாஹ் தஆலா திருமணத்தை ஒரு உதாரணம் காட்டி இந்த ஆடை சொல்றார். அது மாதிரி ஒரு ஆடைன்னு சொன்னா நமக்கு பிடிச்சிருக்கணும் இல்லையா, அதுதான் ஆடை. ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசா அல்லாஹ் சொல்வான், உங்களுக்கு பிடித்தவர்களை நீங்கள் மணம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்வான். நீங்கள் பிடித்தவர்களை, ஆடை உங்களுக்கு பிடித்திருக்கிற ஆடை தான் போடணும். அதே மாதிரி உங்களுக்கு பிடித்தவர்களை நீங்கள் மணம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்வான். கண்ணியமிக்கவர்களே, பிடித்தவர்களே அப்படின்னு சொல்லும் பொழுது சம்மதம் வேணும்னு அர்த்தம். கணவன் மனைவியினுடைய ஒரு பெண்ணினுடைய ஒரு ஆணினுடைய சம்மதம் இல்லாமல் நிக்கா செய்து வைக்கக்கூடாது. உதாரணம், நிக்காவுக்கு முன்னால் நாலு விஷயங்கள் முக்கியமான தேவைன்னு சொல்லி சுன்னத்தினுடைய அடிப்படையில் நமக்கு பெருமக்கள் எடுத்து சொல்கிறார். நிக்காவுக்கு முன்னால நாலு விஷயங்கள் தேவை. முதலாவது என்னன்னா, சாலிகீன்கள்ட்ட ஆலோசனை செய்யணும். நல்லோர்களிடத்தில் சாலிகீன்களிடத்தில் ஆலோசனை செய்யணும். அந்த ஆலோசனை செய்கிற காரணத்தினால் முதல் விஷயம் அவருடைய துஆ கிடைக்கப்பெறுகிறது. ஒரு ஆள் நம்மகிட்ட துஆ செய்யுங்கன்னு சொன்னாங்கன்னா ஒரு சாலிகான மனிதருக்கு அடையாளம் என்ன? அவரை குறித்து துஆ செய்ய வேண்டும். அது ஒரு சாலிகான மனிதருக்கு உண்டான அடையாளம். எனவே சாலிகான மனிதர்களிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும் என்று முதல் விஷயம் பெருமக்கள் சொல்வார். நிக்காவுக்கு முன்னால பேண வேண்டிய நாலு விஷயம். முதல்ல சாலிகங்கள் சம்பந்தப்பட்ட ஆலோசனை செய்ய. அதற்கு இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா நம்மகிட்ட ஒரு ஆள் வந்து கேட்டார், இன்னரி பின்தங், எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, நான் நிக்கா செய்து கொடுக்கிறேன்னு விரும்புறேன். ஃபமன் தரா முஸப்பிஜா, யாருக்கு நிக்கா செய்து கொடுத்தா உங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்கன்னு சொல்லி இமாம் ஹசன் பின் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க. சையதுனா ஹசன் தான் சொன்னாங்க, ஜப்பிஜ்ஹா மம்மன் யத்தகில்லாஹ், யார் அல்லாஹ்வை பயப்படுவார்களோ அப்படிப்பட்ட ஒருவருக்கு நிக்கா செய்து கொடுங்க. யார் அல்லாஹ்வை பயப்படுவார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு நிக்கா செய்து கொடுங்க. ஏன் சொன்னா அல்லாஹ்வை பயப்படுபவர்களுக்கு நிக்கா செய்து கொடுக்க வேண்டும். அப்படி நிக்கா செய்து கொடுத்தால் இன் அஹப்பஹா அக்ரமஹா, இன் அஹப்பஹா அக்ரமஹா வ இன் அப்கதஹா லம் யதுர். காரணம் என்ன சொன்னா, இன் அஹப்பஹா அக்ரமஹா, அவர் பிரியப்பட்டால் கண்ணியம் செய்வார். ஒரு ஆளுக்குமே நிக்கா செய்து கொடுக்குறீங்க, அந்த பெண்ணு நிக்கா அவர் ரொம்ப விரும்புகிறார் என்று சொன்னா ரொம்ப கண்ணியமா நடந்துக்கிறார். கோபப்பட்டிருக்கிறார் ஒரு வேளை ஏதோ விஷயத்துல கோபம் சொன்னா அவர் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவராக இருந்தால் நம் எதிரிமா அநியாயம் செய்ய மாட்டார். அதனால் நீங்கள் இரையச்சம் உள்ளவரை நீங்கள் நிக்கா செய்வதற்கு தேர்ந்தெடுங்கள். காரணம் என்ன சொன்னா, இரையச்சம் உள்ளவரை நிக்கா செய்து கொடுப்பதற்கு நீங்கள் தேர்ந்தெடுங்கள். காரணம் என்ன சொன்னா, அவர் அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளவருக்கு நிக்கா செய்து கொடுத்தார், அவர் அந்த பெண் மீது பிரியமாக இருந்தால் கண்ணியம் செய்வார். ஒருவேளை கோபப்பட்டால் கூட அநியாயம் செய்ய மாட்டார்.
இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் சொன்ன ஒரு அளவுகோலும் ஒரு ஆலோசனை. இது மாதிரி அதற்கு காதியல் குதா பெரிய காதியாக இருந்த நூஹ் இப்னு மரியம் ஒரு பெரிய மனிதர். அவங்க பக்கத்து வீட்டுல ஒரு யூதர் இருந்தார். சரி, பக்கத்து வீட்டுக்காரர் ஆச்சே அப்படிங்கிறதுக்காக அவங்கள்ட்ட கேட்டாங்க, உங்களை நிக்காஹ் செய்யணும்னு நினைக்கிறேன், உங்கள்ட்ட உங்களுடைய அபிப்பிராயத்தை ஒரு மசூரா சொல்லுங்களேன்னு சொன்னாங்க. அந்த பக்கத்து வீட்டுக்காரர் யூதர் சொன்னார், ரொம்ப அழகான மசூரா, இன்ன அகல ஃபாரிஸ் யஹ்தாரூன மால் ஒரு ரோம யஹ்தாரூன ஜமால் ஒரு அரபு யஹ்தாரூன நஸப். பாரிஸ்காரங்க இருக்கிறாங்க, பாரசீகர்கள், அவங்க பெரும்பாலும் துட்டு இருக்குதான்னு பார்ப்பாங்க. நிக்கா செய்து கொடுக்கறதுக்கு அவங்க துட்டு இருக்குதா, அது ஒண்ணுதான் அவங்களுடைய அளவு. அதே மாதிரி ஒரு ரோம் வாசிகள் இருக்கிறார்கள், யஹ்தாரூன ஜமால், அவங்க துட்டுலாம் பார்க்க மாட்டாங்க, ஆள் பெருசாட்டியா இருக்கிறாரா அது இருந்தா போதும், அதுதான் அவங்களுடைய அளவு. ஒரு அரபுகள் இருக்கிறாங்களே, யஹ்தாரூன நஸப், நஸபை பார்ப்பார்கள், அவங்க நசபை, குடும்பம், கோத்திரம் அதை மாத்திரம் பார்ப்பார்கள். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்தாரு தீன், அதற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனை தேர்ந்தெடுக்கும்படி சொன்னார்கள். ஃபன்துர் அம்மா தஅகுத், உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, நீங்க முடிவு பண்ணிக்கங்கன்னு சொன்னாங்க. பெருமக்களே, இன்று உலகத்துல வந்து யார் வெறும் நசவை பார்க்கிறார்களோ, அழகை பார்க்கிறார்களோ, பணத்தை மாத்திரம் பார்க்கிறார்களோ, எவ்வளவு நிம்மதி இல்லாத நிலையிலே அந்த குடும்பங்கள் ஆகிவிடுகிறது என்பதை அனுபவத்திலே பெருமக்கள் சொல்கிறார். தமிழகத்துல பிரபலமான ஒரு ஊர், ஒரு இடத்துல ஊரை சொல்றது கண்ணியம் இல்லை, பிரபலமான ஒரு ஊர். பணம் எங்கேயும் கலைந்து போய்விடக் கூடாது என்பதற்காக உள்ளுக்குள்ளேயே செய்த காரணத்தினாலே ஒரு வருடத்தில் அவங்க ஊர்ல செய்யப்பட்ட நிக்காகில் 60% நிக்காக அவர்கள் முறிந்து போனது என்று சொல்றார் சமீபத்தில் பெருமக்களே. அதனால வெறும் பணத்தை அடிப்படையாக கொண்டு, வெறும் குடும்பத்தை அடிப்படையாக கொண்டு மாத்திரம், அதே மாதிரி வெறும் அழகை அடிப்படையாக கொண்டு மாத்திரம் நிக்காகனுடைய அனுபவம் இருக்கக்கூடாது என்று செய்தனா ஆவியின் புதாதரத்துல அதற்கு நூஹ் இப்னு மரியம் அவர்களிடத்துல அந்த யூதர் சொன்னதாக. அது உண்மை. தீனை ஒரு மனிதன் அளவுகோலாக தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது பணம் இருக்கலாம், நசப் இருக்கலாம், அழகு இருக்கலாம், ஆனால் இது அடிப்படையாக இருக்க வேண்டும். இது இல்லைன்னு சொன்னா அது எல்லாம் நஷ்டமாயிடும் என்பதை பெருமக்கள் சொல்வார். ஆக நாலு விஷயங்களை முன்வைக்கணும். முதலாவது என்னன்னு சொன்னா ஆலோசனை, பெரியவங்கள்ட்ட சாலிகங்கள்ட்ட ஆலோசனை செய்யணும். ரெண்டாவது, பெண்ணை பார்த்துக்கணும். கல்யாணம் பண்ணிக்க போறாரு, முடிவு ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா முதலையாவது பார்த்துக்கலாம். இப்படி சொல்லுங்க சொல்லு, இந்த பயான் தான் முக்கியமான பயான். பெண்ணை பார்த்துக்கலாம், அது ஒரு சுன்னத்து. எத்தனையோ கட்டத்துல வேற வேற நிலைகள் இன்னைக்கு என்னன்னா போட்டோ அனுப்புறாங்க, அதே மாதிரி பேசி போட்டாச்சுன்னு அவர் உடனே செல்போன் வாங்கி அனுப்புறதுதான் மாப்பிள்ளையுடைய வேலை. சுபஹானல்லாஹ், தேவையில்லாத பேச்செல்லாம் பேசி நிக்கா முடிகிறதுக்குள்ள எல்லா முசீபத்தும் வந்து சேர்ந்துருந்தாங்க. ஹராமாச்சு, யாவும் ஹராமான விஷயம். ஏன்னா அதுக்கு பிறகு அவங்க நிக்காவுக்கு பிறகுதான் அவங்களுடைய பேச்சு இருக்க வேண்டும் தவிர அதுக்கு முன்னால் ஒரு காரியம் செய்யலாம் முடிவாகுது அப்படிங்கிறது உறுதியா இருந்துச்சுன்னா பாத்துக்கலாம். சல்லாசலம் அவங்களே கேட்டாங்க, பாத்தீங்கன்னா கேட்டாங்க, முடிவாயிடுச்சுன்னு சொன்னாங்க. நீங்க ஒரு தடவை பாத்தீங்கன்னு சொன்னாங்க. ஃபைன்னன் நபர அகலா யதூம பைனக்குமா, அப்படி நீங்கள் பார்த்தால் உங்களுடைய உறவு அது நீடித்து நிலை பெறுவதற்கு அது காரணமாக இருக்கும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாக்க சொன்னாங்க. ஒரு பார்வை பாருங்க, நிக்காஹ் முடிவு செய்யப்பட்டது என்று சொன்னால் உறுதியா நிக்காஹ் செய்யணுங்கிற ஆசை, வீட்டில் எல்லாம் போயாச்சு, எல்லாம் வசதியா சாப்பிட்டாச்சு, முடிச்சாச்சு, அதுக்கு பிறகு நீங்க முடிவு செய்யறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பார்வை பார்த்துக்கங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பாங்க. அதே மாதிரி மூணாவது செய்ய வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா பொருத்தம் பார்க்கிறது. பொருத்தம் பார்க்கணும் நீங்க வேற ஏதாவது அர்த்தம் வச்சுக்கிறப்ப பொருத்தம் பார்க்கறது நம்ம செப்பு உருட்டுறது அதை உருட்டுறது ஐட்டங்கள்லாம் நான் சொல்லல. பொருத்தம் பார்க்கறதுனா அவங்களுடைய குணங்கள், அவங்களுடைய குணம் ஒத்து வருமா அதை பார்க்கணும். அதே மாதிரி அவங்களுடைய தொழில் என்ன அதையும் பார்க்கணும். இதுல தன்மைகளை பார்க்கணும். அவங்களுடைய நிலைப்பாடுகள் என்ன, அவங்களுடைய தன்மைகள் என்ன, அவங்களுடைய குணங்கள் என்ன, கிதாபுகளை விஷயத்தை ரொம்ப விளக்கமா நிற்கிறார். இந்த பொருத்தத்தை ஒரு மனிதர் பார்த்திருக்க வேண்டும். சல்லாசனத்துல பாத்திமா ஒரு பெண்மணி வந்து கேட்கிறாங்க, நான் என்ன இந்த ரெண்டு பேரும் பெண் கேட்கிறாங்க, நான் யாரை நிக்காம செய்யணும்னு கேட்கிறாங்க. சல்லாசன ரெண்டு பேருக்கும் மாட்டாங்க, ரெண்டு பேரும் நிக்கா கேட்கிறாங்க. அபூ ஜஹல் முஆவியா ரெண்டு பேரும் என்ன நிக்கா செய்யும்படி கேட்கிறார்கள். நாயகமே, நான் யாரை நிக்கா செய்யும் கேட்கணும் சொல்லாம சொன்னாங்க, ரெண்டு பேரும் வேண்டாம். அம்மா அபூ ஜஹலின் ஃபலா யதஉ அஸாஹு, அபூ ஜஹல் இருக்கிறாரே அவர் தன்னை குச்சியை கீழே வைக்க மாட்டார். ரெண்டு அர்த்தம். ஒரே பயணம், ஒரே பயணம், எப்பவுமே பயணத்திலே இருப்பார். அது உனக்கு சரி வராது. அவர் எப்பவுமே சபர்லயே தான் இருப்பார். ஊருக்கு வர்றதே கம்மி, ஊர்ல இருக்கிறதே கம்மி. இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் அல்லாஹுன் நிசா, அவர் சின்ன விஷயம்னா உடனே கோபம் வந்து கம்பதை தூக்குவார், அது உனக்கு சரி வராது. ஓ முஆவியா இருக்கிறாரே சஹாபாக்கள், அவர் ரொம்ப கஷ்டப்பட்டவர், பணத்தை ரொம்ப சிக்கனமா செலவழிப்பார். நீங்க விசாலமா இருந்து பழகிற பெண், உனக்கு அங்க போனா சரி வராது, அதனால அந்த ரெண்டு வேண்டாம், நான் சொல்ற இன்னொரு ஆள் நிக்கா செய்யுங்கன்னு சொல்லி கண்மணி நாயகம் சொன்னாங்க. அதனால பொருத்தம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. அவங்களுடைய குணம் இவங்களுடைய குணத்துக்கு ஒத்து போகணும், அவங்களுடைய தன்மைகள், அந்த செயல்பாடுகளை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று நிக்காஹுக்கு முன்னால் செய்ய வேண்டிய காரியமா அதையும் சொல்வார் பெருமக்களே. அதே போல ஒரு பெண்ணிடத்திலையும் விருப்பம் கேட்கணும். பாப்பாக்கு உரிமை இருக்குதுன்னு சொன்னாலும் கூட பெண்ணிடத்துல நீங்க சம்மதம் கேட்கறது ரொம்ப கம்மி. ஆனா சம்மதம் கேட்கணும் என்று மார்க்கம் சொல்றார். ஏன்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசா, பெண்களில் நீங்கள் உங்களுக்கு விருப்பமானவர்களை மணந்து கொள்ளுங்கள் என்பதைப் போலவே பெண்ணிடத்திலே உங்களுடைய சம்மதத்தை பெற வேண்டும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். ஆக ஒரு ஆண் உங்களுக்கு விருப்பமான ஆடையைத்தான் தேர்ந்தெடுப்பார்ப்பதை போல கணவன் மனைவி என்ற விஷயத்திலையும் நமக்கு விருப்பம் என்பது அமைந்திருக்க வேண்டும் என்ற அந்த ஒப்பீட்டையும் அதற்கு சொல்கிறார். அதே மாதிரி ஆடை அப்படிங்கிறது இருக்கிற மறைக்க வேண்டியவைகளை மறைக்கிறது ஆடை தானே, மறைக்க வேண்டிய விஷயங்களை மறைக்கிறது. அதே போல ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேர்த்த ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா மறைச்சிக்கணும், அது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னு சொன்னா ரகசியத்தை மறைக்கணும்.
தன்னுடைய கணவனிடத்தில் தான் பெற்ற சுகத்தை ஒரு மனைவி, தன்னுடைய மனைவியிடத்தில் தான் பெற்ற சுகத்தை ஒரு கணவன் வெளியிலே அவன் பகிரங்கமாக பேசினான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சாபம் அவன் மீது ஏற்படட்டும் என்று சொல்வார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால அது ஒரு ரகசியம், மறைக்கப்பட வேண்டிய விஷயம். ஆடை என்பது எப்படி மறைக்கிறதோ அதை ஒரு கணவன் மனைவியிடத்தில், மனைவி கணவனிடத்தில் உள்ள குறைகளை மறைக்க வேண்டும் என்பது மாத்திரமல்ல, அவங்களுடைய ரகசியத்தையும் அவங்க அனுபவித்த அந்த சுகம் சம்பந்தப்பட்ட அந்த ரகசியத்தையும் மறைக்க வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார். அதையும் இந்த ஆடைக்கு ஒப்பீடு என்ற அடிப்படையிலே சொல்லிட்டார். அது மாதிரி ஒரு மனிதனுடைய ஆடை என்பது அழகுக்காகவும் ஆடை அணிவிக்கப்படுகிறது. ஆடை என்பது மரியாதையும் காட்டுகிறது, மதிப்பையும் காட்டுகிறது. அதே மாதிரி ஒரு கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு அவர்களுக்கு அழகாகவும், அதே மாதிரி அவருடைய மரியாதையை ஊக்குவிக்கக்கூடிய நிலையிலையும் வெளிப்படுத்தக்கூடிய நிலையிலையும் கணவன் மனைவியுடைய நிலை இருக்கிறது. உதாரணமா அதுக்கு உதாரண மதிப்பு மரியாதைன்னு சொன்னா ஹதீஸ்ல வந்து சொல்றாங்கன்னாங்க, கணவன் மனைவியை, மனைவி கணவனை குறை சொல்றாங்கன்னா வீட்டுக்குள்ள வச்சு ஏதாவது பேசுங்க, நாலு பேர் முன்னாடி வச்சு குறை சொல்லாதீங்க. அதுவும் மறைக்கப்பட வேண்டிய விஷயம். அந்த குறையையும் கூட நீங்க பகிரங்கமாக நாலு பேர் முன்னால சொல்லும் பொழுது அது அவங்களுடைய மானத்திற்கும் கண்ணியத்திற்கும் அவங்களுடைய அழகுக்கும் மதிப்புக்கும் அது குறைவாக இருக்கிறது என்பதனால அப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆடையை ஒப்பிடுவது என்பது அதற்கும் நமக்கு பெருமக்கள் சொல்றாங்க. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா உன்ன குர்ஆன்ல உன்னன்னா பெண்கள் பன்மையா சொன்னான், அன்தும் ஆண்கள் அதையும் பன்மையா சொன்னான். லிபாஸ் அது ஒருமையா தான் சொல்லியிருக்கிறான். நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடைகள்னு சொல்லல. அதனால தேவையில்லாம நிறைய நிக்கா செய்யறதுல கவனம் செலுத்தாதீங்கன்னு ஒரு சாடையா அது ஒரு விசாரணை இருக்குதுன்னு சொல்றாங்க. சரி, தேவையில்லாம நீங்க நீளமாக நடக்க மாட்டீர்கள் என்று பயந்தால் நீங்க ஒரு நிக்காக வந்து செய்யக்கூடாது வேற ஒருத்தர் சொல்றானே. இந்த ஆடையை ஆடைகள் என்று சொல்லல, பெண்கள் என்பதை பன்மையாக சொன்னான், ஆண்கள் என்பதை பன்மையாக சொன்னான், ஆடைகள் என்று பன்மையாக சொல்லவில்லை, ஆடை என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். எனவே நீங்கள் நீதத்தின்படி நடக்க மாட்டீர்கள் என்று பயப்படுவீர்கள் என்று சொன்னால் ஒரு மனைவியோட இருந்து காலத்தை கழிக்கிறதுல உங்களுடைய கவனமும் ஈடுபாடும் இருக்க வேண்டும் என்பது அந்த ஆயத்து சாடையாக சுட்டுகிறது என்று கூட பெருமக்கள் சொல்வார். அருமையான பெருமக்கள். அதே மாதிரி ஒரு ஆடை அழுக்காச்சுன்னு என்ன செய்வோம்? சுத்தம் பண்ணுவோம், சுத்தம் பண்ணி துவைச்சு போட்டுக்குவோம். அதே மாதிரி ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகளை நீக்கி உறவுகளை நாம் நீட்ட வேண்டுமே தவிர உறவுகளை நாம் பேண வேண்டுமே அல்லாது குறைகள் இருக்குது அழுக்கு இருக்குதுங்கிறதுனால ஆடை தூக்கி தூர போட மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஆடைகளிலே குறைவான கணவன் மனைவி இடத்திலே ஒருவருக்கு மற்றொரு குறைபாடு இருக்கும் பொழுது அதை கழுவி சுத்தம் செய்வதை போல அந்த குணபாடுகளை நீக்க முயற்சிக்க வேண்டி அந்த உறவை நீட்டிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் அல்லாது நாம் அதை எப்படி அது ஏதாவது அழுக்கான தூக்கி போட மாட்டோமோ அதே மாதிரி ஒரு கவனம் ஆடையில் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆடையை சொல்லியிருக்கிறார். இது ஆன்மீக பெருமக்கள் இன்னும் பல உதாரணங்களை சொல்வார். அருமையான பெருமக்களே, உலகத்துல ஆடை என்பது அது வந்து வெறுக்கப்படக்கூடிய ஒரு காரியம் அல்ல, மனிதனுக்கு அவசியமானது.
ஆடை என்பது எப்படி அவசியமானதோ நிக்காஹ் என்பது அவசியமானது. அல்லாஹ்வை நெருங்குவதற்கு, இறைவனை அன்பிப்பதற்கு துறவரம் தான் காரணமாக இருக்கும். அது பற்றற்ற தன்மை என்று பெருமக்கள் சொல்லிய காலகட்டத்தில், அந்த காலகட்டத்தில் சல்லாஹ் சொன்னாங்க. அது தவறு. மன் அராத ஐயர்த்தல்லாஹ் தாயிர ஃபல்யதஸஃபதில் ஹவாயிர். யார் அல்லாஹ்வை பரிசுத்தமாக சந்திக்க விரும்புகிறார்களோ அவர் நிக்காஹ் செய்து கொள்ளட்டும் என்று சொன்னார். எனவே நிக்காஹ் என்பது இறைவனை அன்பிப்பதற்கான ஒரு காரணம் என்பதையும் நமக்கு பெருமக்கள் சொல்வார்கள். அந்த வாழ்க்கை எப்படி அமைந்திருக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் தஆலா பல நிலைகளில் ஒப்பிட்டு அந்த ஆடையை ஒப்பிட்டு சொன்னான். அல்லாஹ் தஆலா கணவன் மனைவியினுடைய இந்த நிக்காஹுடைய உறவுகளை யாரெல்லாம் மனம் செய்திருக்கிறார்களோ அந்த உறவுகளை அல்லாஹ் தஆலா மனமானதாக மேன்மையானதாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. யாரெல்லாம் நிக்காஹ் செய்யும் பருவத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் கண்ணியமான பொருத்தமான இடங்களில் அல்லாஹ் தஆலா அவருடைய ஜோடிகளை ஏற்படுத்தி சாலிஹான சந்ததிகளை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.